தொடாத இடத்துல கை வச்சு கை வச்சாரு. கழுத்துல க கழுத்துல கை வச்சு கீழே தள்ளி விட்டாரு. இடுப்பு பிடிச்சி கிள்ளினாரு. நான் இதெல்லாம் சார் இதெல்லாம் பண்ணாதீங்க, எங்க அம்மா அப்பாட்ட சொல்லுவேன், பேரண்ட்ஸ் சொல்லுவேன். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிறாங்கல்ல. இவரை கண்டிச்சார்தான் அடுத்த வர ஆசிரியர்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இவரை கண்டிக்கலைன்னா இன்னும் வளைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் அவங்க. புரிஞ்சுதுங்களா? முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதல்ல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான்.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா சார்?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வந்தாங்க, விசாரிச்சாங்க, போயிட்டாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. நான் அரசு உயர்நிலைப்பள்ளி கருப்பூர்ல இருந்து நான் கருப்பூர்ல படிக்கிறேன். திரு செந்தில்குமார் அவர்கள், நான் எங்க ஏற்கனவே சண்டை எங்க வீட்டுல. அவர் இருந்துக்கிட்டு முதல்ல வந்து இரநூறுவா காசு கீழே போட்டு இது உன் காசு தான் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. நான் என் காசு இல்லைனே, இல்லை இல்லை இது உன் காசு தான் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைங்கள்லாம் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் யாருமே என் கூட பேசல. அப்புறம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் நான் ஸ்கூல் போகல. அப்புறம் தொடாத இடத்துல கை வச்சு கை வச்சாரு. கழுத்துல க கழுத்துல கை வச்சு கீழே தள்ளி விட்டாரு. இடுப்பு பிடிச்சி கிள்ளினாரு. நான் இதெல்லாம் சார் இதெல்லாம் பண்ணாதீங்க, எங்க அம்மா அப்பாட்ட சொல்லுவேன், பேரண்ட்ஸ் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். அவர் மறுபடியும் கேட்கல. மறுபடியும் இடுப்புல கை வச்சு கிள்ளினாரு. அப்புறம் ஹெச்எம்கிட்ட சொன்னேன். ஹெச்எம் சொல்லி கூப்பிட்டு கண்டிச்சு கண்டிச்சு விட்டாங்க. அப்புறம் அம்மாட்ட வந்து சொன்னேன். அம்மா குறைதீர்ப்பு மன்றம் இன்னைக்கு மக்கள் குறை குறைதீர்ப்பு மன்றத்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க. என் வாய்ஸ் கேர்ள்ஸ் ஆட்டம் இருக்கு, என் உடம்பு கிள்ளி வைக்கிறாரு, இடுப்பெல்லாம் பிடிச்சி கிள்ளி வைக்கிறாருன்னு நான் ஹெச்எம்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படியே வந்து சொன்னாங்க. ஆஹ் அம்மாட்ட வந்து சொல்லுவோம். அம்மா இன்னைக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க, எஸ்பி ஆஃபீஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அஹ், அது யாருப்பா? அவர் என்ன
திரு ஆங்கிலம் ஆசிரியரா இருக்காரு. அரசு உயர்நிலைப்பள்ளி கருப்பூர்ல ஆங்கிலம் ஆசிரியரா இருக்காரு. உம் அவர் வளையல்காரம்புதூர் அவங்க சொந்த ஊரு.
அவருடைய
இப்ப வந்து ஆஹ் இப்ப கா தாந்தோன்றி மலையில இருக்காரு திரு செந்தில்குமார் அவர்கள்.
சரி, அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அவர் மேல இப்ப முதலமைச்சர் சொல்றாரு, நான் இந்த பெண்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாமே என் பிள்ளைகள் தானே. இப்ப இவரு இப்படி இவர் சொல்றது இதுதான், அது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிறாங்கல்ல. இவரை கண்டிச்சார்தான் அடுத்த வர ஆசிரியர்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இவரை கண்டிக்கலைன்னா இன்னும் வளைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் அவங்க. புரிஞ்சுதுங்களா? முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதல்ல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான்.
எத்தனை வருஷமா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருப்பா?
இப்ப அஞ்சு ஆறு நாளா பள்ளிக்கூடமே போகல பையன்.
ஆறு நாளா நான் போகலைங்க. நான் பத்தாவது படிக்க பொது தேர்வு எழுதணும்.
ஆ.
பதினாறாம் தேதி எக்ஸாம் மிட்டம். படிக்கணும்னு ரொம்ப மனசு ஆசை இருக்கு எனக்கு. இப்படிலாம் பண்றாங்க. ஸ்கூல் போகவே எனக்கு இஷ்டமே இல்லை.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா சார்?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வந்தாங்க, விசாரிச்சாங்க, போயிட்டாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. வேற ஒண்ணுமே அவங்க வந்து என்ன ஏது அப்படின்னு மட்டும்தான் விசாரிச்சாங்களே தவிர அப்புறம் எதுவுமே விசாரிக்க கிடையாது. போயிட்டாங்க.
எந்த ஸ்டேஷன்ப்பா?
மாயனூர்.
சொல்லுப்பா.
என் பேர் இ தர்ஷினி. நான் அண்ணா நகர் படிக்கிறேன். அண்ணா நகரில் வசிக்கிறேன். என்னோ நான் வந்து எஸ்டி தரசா ஸ்கூலில் படிக்கிறேன். மா கிராமத்துல தான் படிக்கிறேன். எ- எ- எங்களுக்கும் எங்க பக்கத்து வீட்டுக்கும் சண்டை. அதுக்கு த சம்மந்தமே இல்லாம என்னைய பிடிச்சி திட்டினாங்க. நான் இதுக்கு வந்து சைபர் கிரைம், நான் வந்து கேர்ள்ஸ் சைல்டு இதுக்கு ஃபோன் பண்ணேன். பத்து தொண்ணூத்தெட்டுக்கு வந்தாங்க, விசாரிச்சாங்க. அவங்க கடமைக்கு விசாரிக்கணும்னு சொல்லி விசாரிச்சாங்களே தவிர, நான் ஒரு பொண்ணு, இந்த மாதிரிக்கு எனக்கு இஷ்யூ ஆயிருக்கு அப்படிங்கிற எதுவுமே சொல்லல, எதுவுமே கவனிக்கல. நான் உங்களுக்கு சப்போ வெறும் சப்போர்ட்டா மட்டும்தான் இருப்பேன், என் கூட வந்து நின்னுங்க அப்படின்னு சொன்னதுக்கு யாருமே வந்து நிக்கல. அவங்கள்ட்ட சொன்னதுக்கு இது என்னோட கடமை, அவ்வளவுதான், முடிச்சுட்டோம், அவ்வளவுதான் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிக்கு நின்று வந்து பேசுனாங்க. அவ்வளவுதான் போயிட்டாங்க. நான் வந்து ஒரு இஷ்யூல இருக்கீங்க மிஸ், அதனால லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா, நீ அந்த மாதிரிக்கு பண்ற பொண்ணு தான், அந்த மாதிரிக்கு தான் போவ. அவங்களோட இஷ்யூவையும் என்னோட மேல சேர்த்து இப்ப எல்லாம் ஃபுல்லா பிரச்சனை என் மேல வந்து நிக்குது. இப்ப என்னால நான் டுவெல்த் எக்ஸாம் பொது தேர்வு எழுதணும். நான் வந்து லாயருக்கு படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் படிக்கணும், இந்த மாதிரிக்கு வேலைக்கு போகணும். எனக்கு அப்பா இல்லை. எங்க அப்பா வந்து இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஆஹ் ரொம்ப உடம்பு சரியில்லாம வந்து கை கால் வராம ரொம்ப இதாயிட்டாரு.
கை கால் வராமல் இருக்கிறாரு.
அம்மா மட்டும்தான் கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அம்மாவால எங்களால படிக்க வைக்க முடியல. இதுல இருந்தாலும் அக்கா வந்து காலேஜ் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இத ஒரு விஷயத்த முன்னாடியே அந்த இந்த நான் வந்து சூசைட் பண்ற போற நிலைமையில இருந்தேன். ஆனா அப்பதான் நான் அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ஒரு ஒரு இது கூட எடுக்கல. எ- என்ன இப்ப வந்து இது இதே
டெய்லியுமே பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தகாத வார்த்தையில இந்த பொண்ணை
அம்மா இருமா.
இருமா இருமா இருமா.
ரொம்ப தகாத வார்த்தை பேசும்.
ரொம்ப கேவலமா பேசுறாங்க. நிக்க முடியல. அங்கனேட்ட தான் நிக்கிறோம், அந்த பஸ் ஸ்டாப்ல தான் நிக்கிறோம்.
ம்.
சுத்தி இருக்கவங்க ஒருத்தர் கூட என்னன்னு கேட்கல. அசிங்கமா இருக்கு, பஸ் ஏறவே முடியல. படிக்க போனா அங்க சிஸ்டர் இந்த மாதிரிக்கு லேட் ஆயிடுச்சு சிஸ்டர் இந்த மாதிரிக்கு பேசுறாங்க. அம்மாவுக்கும் இந்த மாதிரிக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் பிரச்சனை, சம்மந்தமே இல்லாம என்னைய புடிச்சு திட்டுறாங்க. நீயே ஏன் அப்படி அலைஞ்ச, நீ அப்படி அலையறனால தானே உன்னைய சொல்றாங்க அப்படின்னு சொல்றப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நான் வந்து twelfth C C class pure science படிச்சுட்டு இருக்கிறேன். என்னால படிக்க முடியல. நான் இதுக்கு மேல படிப்பேனா என்ன எனக்கு தெரியல. ஆனா.